எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் வந்து நான் ஆல்ரெடி வந்து யூடியூப்பில் எப்படி பண்ணும் அப்படின்ற வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக் பேஜ்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் நான் உங்களுக்கு அதை எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இது எதனால் அப்படின்னா, இப்போது நிறைய பேருக்கு வந்து டாஸ்க் வந்து ரிஜெக்ட் ஆகுது. ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, அவங்களுடைய ஃபேஸ்புக் பேஜில் வந்து அவங்க டைட்டிலில் வந்து ஹேஷ்டேக் இல்லை, அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லேயும் மிஸ் ஆகுது. இந்த மாதிரி மெயினாக ஃபேஸ்புக் பேஜ் கொஞ்சம் நிறையா வந்துட்டுருக்கு. ஸோ இது எல்லாத்துக்குமே அவங்களுக்கு வந்து இண்டிவிஜுவலாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறதோட வீடியோவில் நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் அப்படின்னா ஃபேஸ்புக் பேஜில் பண்ணுறவங்களும் இன்ஸ்டாகிராமில் பண்ணுறவங்களும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றக்காக தான் நான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃபேஸ்புக் பேஜில் பண்ணுறதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஆஸ் யூஷுவல் வந்து நம்ம லாகின் பண்ணிக்கலாம். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா டுடே டாஸ்கில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு போயிட்டு அங்கே என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த டவுன்லோட் ஃபைல் கொடுத்து அதுக்கப்புறம் அந்த ஃபைலில் என்ன வீடியோ கிளிப் இருக்கோ அதை வச்சு தான் நம்ம பண்ணோம். அது பழசாக இருந்தாலும் அதுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பழசை வச்சு என்றைக்கும் பண்ணாதீங்க. எப்போவுமே அது மைண்டில் எப்போவுமே வச்சுக்கோங்க. எந்த டாஸ்க் பண்ணாலும் டுடே டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு அதில் என்ன டவுன்லோட் இமேஜாக, மைக்ரோ டாஸ்க்காக இருந்தால், இன்ஃப்ளூயன்சர் இருந்தால் டவுன்லோடு வீடியோ ஃபைல் இருக்கும், கண்டென்ட் ரைட்டராக இருந்தால் டவுன்லோடு இமேஜ்னு இருக்கும். ஸோ அதை கொடுத்து அதை இமேஜ் வச்சு அந்த கிளிப்பிங் வச்சும் பண்ணுங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த டவுன்லோட் ஃபைல் வீடியோ ஃபைலை நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் அகெயின் வந்ததுன்னா அது ஆக்சுவலி டவுன்லோட் ஆகிருக்குன்னு அர்த்தம். ஆனாலும் நீங்கள் மறுபடியும் ஒரு வாட்டி டவுன்லோட் பண்ணிவிடுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த டவுன்லோட் பண்ண இதை வச்சு நம்ம வந்து இதில் கொடுத்துருக்க அந்த ஸ்பான்சர் கம்பெனியை நம்ம 5 செகண்ட்ஸ் நம்ம ஓன் வாய்ஸில் நம்ம பேசணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து அடல்ட் கண்டென்ட் இருக்கக்கூடாது, சேம் டாபிக் இருக்கக்கூடாது, அண்டு ஸ்பான்சர் நேம் வந்து வீடியோவில் ஓன் வாய்ஸில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஓன் வாய்ஸ் ஸ்பான்சர் நேம், அதாவது இந்த அந்த கிளிப்பிங்கில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதில் இருக்கிற ஸ்பான்சர் கம்பெனி பற்றினதை ஓன் வாய்ஸ், அடுத்தது அந்த ஸ்பான்சர் கிளிப்பிங் வீடியோ, அதுக்கப்புறம் உங்களோட ஓன் வீடியோ. ஸோ இது மூணும் தான் நீங்கள் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபாலோ பண்ணலைன்னா உங்கள் அமௌண்ட் உங்களுக்கு டிடெக்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So include at least 3 hashtag இந்த வீடியோ டைட்டில். வீடியோ டைட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பான்சர் கண்டென்ட்டில் கொடுத்துருக்கிற இந்த 9 ஹேஷ்டேக்கில் 3 ஹேஷ்டேக் எடுத்து நீங்கள் டைட்டிலில் நீங்கள் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ரிமைனிங் கீவேர்ட்ஸ் வந்து <clears throat> hash இல்லாமல் நீங்கள் வந்து இந்த ஸ்பான்சர் கண்டென்ட் கொடுத்துட்டு கீழே வந்து இந்த ஹேஷ் இல்லாமல் பேலன்ஸ் கீவேர்ட்ஸை நீங்கள் ஒன் பை ஒன்னாக கீழே டைப் பண்ணிவிடுங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ட் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ வித்தவுட் the hash இதெல்லாமே கிளியராக பண்ணிக்கோங்க. அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டைட்டிலில் வந்து நம்ம மினிமம் 2 ஹேஷ்டேக்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இல்லை include at least 3 hashtag இந்த video title and use remaining கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், title should be created solely, use hashtag relevant to your video content title description. இது நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். நம்மளுடைய வீடியோ சம்மந்தமான டைட்டில் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்கணும், ஹேஷ்டேக் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்கணும் அண்ட் டைட்டிலையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நம்முடைய டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு. ஸோ இதெல்லாம் பார்த்தாச்சு. அடுத்தது வந்து நான் வந்து இந்த டவுன்லோட் பண்ணியாச்சு ஃபைலை. நெக்ஸ்ட் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபைலில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் என்ன கொடுத்துருக்காங்களோ அது சம்மந்தமாக தான் நம்ம வந்து ஓன் வாய்ஸ் நம்ம சொல்லணும் இல்லையா?
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு.
ஓகே, இதில் வந்து SBO பற்றி சொல்லியிருக்காங்க.
Instagram, Facebook, வைபர் மூலமா கண்டென்ட் போஸ்ட் மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம்.
நம்ம SBO பற்றி நம்ம வந்து ஓன் வாய்ஸில் நம்ம ரெடி பண்ணணும்.
இந்த வேலை செய்ய 5 நிமிடம்
அப்போது இந்த ஓன் வாய்ஸ் நம்ம ரெடி பண்ணோன்னா SBO சம்மந்தமான லோகோ மெயினாக எடுத்துக்கோங்க. அதை வச்சுட்டு நீங்கள் பேக்ரவுண்டில் ஒரு வாய்ஸ் கொடுங்க. இப்போ லோகோ வந்து லோகோவை ஸ்க்ரீனில் வச்சுட்டு நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் வந்து சேவ் பண்ணிவிட்டு அந்த கிளிப்பிங்கை வந்து இதில் நம்ம ஆட் பண்ணணும். அந்த வாய்ஸ் கிளிப்பிங் எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்றத என்னுடைய டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் யூடியூப் சேனல் எப்படி பண்ணணும் அப்படின்ற வீடியோவில் நான் அதை கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நீங்கள் அந்த வீடியோவில் அதை நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஸோ இப்போ நம்ம வந்து எல்லாத்தையுமே ஆர்டராக நம்ம ஒரு வீடியோவாக ஃபஸ்ட் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ you cutter ஆப்பில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து அந்த நம்மளுடைய ஓன் வாய்ஸு, அதுக்கப்புறம் நம்மளுடைய அந்த வீடியோ கிளிப்பிங்கு, அதுக்கப்புறம் நம்ம வீடியோ. ஸோ இதெல்லாமே இதில் நான் ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நான் ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். டிஸ்க்ளைமர் இந்த மாதிரி தான்.
By SBO digital marketing company. So SBO digital marketing company வந்து பார்த்தீங்கன்னா,
ஸோ இந்த மாதிரி நம்ம பேசிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிளிப்பிங் வரும்.
போதும். கண்டென்ட் போஸ்ட்.
ஓகேவா? அடுத்தது என்னோடய வீடியோ சம்மந்தமாக, இது என்னோடய வீடியோ சம்மந்தமாக.
அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா.
ஸோ இது எல்லாமே நான் ரெடி பண்ணிவிட்டு சேவ் பண்ணிட்டேன்னா வீடியோ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நான் வந்து ஃபேஸ்புக் பேஜில் எப்படி பண்ணுன்றதை நான் சொல்கிறேன்.
ஸோ ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணிவிட்டு பேஜஸ்க்கு போயிடுங்க. நான் என்னோடய ஃபேஸ்புக் பேஜுக்கு வந்துட்டேன். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல வாட்ஸ் ஆன் your mind அப்படின்ற இடத்துல அந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். நான் வீடியோவை அப்லோட் பண்ணிட்டேன். இப்போ இங்கே வந்து நான் என்ன வீடியோ கொடுத்துருக்கேன் அப்படின்னா, ஒரு சோஷியல் மீடியாவில் நம்ம எப்படி வந்து ஒரு வீடியோவை டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றது நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். So how to download video in social media app. ஓகேவா? அடுத்தது வந்து என்னோடய வீடியோ சம்மந்தமான ஹேஷ்டேக். Okay, video. Okay, அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்னா சோஷியல் மீடியா. இது ரெண்டும் என்னோடய வீடியோ சம்மந்தமானது. இப்போது மேலன்ஸ் 3 இங்கே டைட்டிலில் கொடுக்கணும் இல்லையா, நம்ம அதை அங்கே போகலாம் டாஸ்க் பேஜ்க்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த 3 ஃபஸ்ட்டு நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். காப்பி பண்ணிவிட்டு இங்கே வந்து இதை நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? பேஸ்ட் பண்ணியாச்சு. அடுத்தது அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறத ஃபுல்லாகவே நம்ம வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணுங்கள். அவ்வளோதான், கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல இங்கே இருக்கு இல்லையா, இந்த கொஞ்சம் கீழே இப்படி கேப் வச்சு லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணி. ஓகேவா? இப்போது இந்த இடத்துல நீங்கள் வந்து நம்பர் சேஞ்ச் பண்ணணுன்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் அந்த போஸ்டரில் வந்து நம்பர் மாற்றிருந்தேன், அதனால் இங்கேயும் நம்ம வந்து நம்பர் நான் மாற்றிக்கலாம். ஓகேவா? நம்பர் மாற்றிட்டு எல்லாத்தையும் க்ளீனாக பார்த்துட்டு இப்போது வந்து இதை நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு not now கொடுத்துருங்க. இப்போ பப்ளிக்கில் இருக்குது, ஷேர் கொடுத்துருங்க. இப்போ அது லோடிங்கில் இருக்குது. இப்போது ஓகேவாயிடுச்சா பாருங்கள். இப்போது இந்த இடத்துல லிங்க்ஸ் இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகுதா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து பண்ணணும். நம்ம வந்து டைட்டில் இங்கே, ஹேஷ்டேகு அண்ட் டிஸ்கிரிப்ஷன் இங்கே. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆக்சுவலி கீழே வந்து அந்த ஹேஷ் டேக் இல்லாமல் போடணும். அதை நான் போட மறந்துட்டேன். நீங்கள் எடிட் பண்ணி போட்டுக்குங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து டாஸ்க்கை சப்மிட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ இங்கேயும் ஹேஷ்டேக் கொடுத்துட்றேன்.
ஓகே, அடுத்தது இப்போ கீழே வந்து இந்த ஹேஷ் இல்லாமல், ஓகேவா, இதை நம்ம லைட்டாக லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க. இப்படி கேப் விட்டு அதை பேஸ்ட் பண்ணிவிடுங்க. அடுத்தது நெக்ஸ்ட் லைனில் வந்து இதை லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க. இதை கீழே இப்படி வச்சு லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நெக்ஸ்ட்டு லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க. இது கீழே அடுத்தது இந்த மாதிரி நெக்ஸ்ட்டு அவ்வளோதான். ஸோ இப்போ பாருங்கள், இங்கே பேலன்ஸ் 6 இருக்குது அண்ட் இங்கே டைட்டிலில் 3 இருக்கா, அவ்வளோதான். இது சேவ் கொடுத்துருங்க. ஸோ இப்போ பாருங்கள், ஓகேவா? ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேஸ்புக் பேஜில் பண்ணணும். இன்ஸ்டாகிராமில் நான் சேம் இதே மாதிரி தான் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டுன்ற ஆப்ஷனில் அந்த வீடியோ எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன், நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். இந்த இடத்துல தான் நம்ம டைட்டில் கூறியதை போடணும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் பாஸ் பண்ணி நான் ஸோ அதே மாதிரி நான் காப்பி பண்ணுறேன். இன்ஸ்டாகிராமில் நான் அதே இதை இங்கே எடுத்துகிட்டு வரேன். லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நெக்ஸ்ட்டு லைன் வச்சு இந்த ஸ்பான்சர் கண்டென்ட்டை நான் கொண்டு வரேன். காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் கீழே நம்ம வீடியோ சம்மந்தமான 2 ஹேஷ்டேகு. ஸோ பாருங்கள், ஓகேவா? இந்த இடத்துல டைட்டில் அண்ட் லிங்க்ஸ் இருக்குது, அந்த ஹேஷ்டேக் இருக்குது. அப்படியே கீழே பாருங்கள், ஹேஷ்டேக் அண்ட் டேக்ஸ். ஸோ இந்த மாதிரி தான் வந்து இன்ஸ்டாகிராமில் பண்ணோம் அண்ட் ஃபேஸ்புக் பேஜ்லையும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இதே மாதிரி கரெக்டாக பண்ணுங்கள். உங்கள் டாஸ்க் அமௌண்ட்டு உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட்டாக கிடைக்கும். மிஸ்டேக் பண்ணாமல் பர்ஃபெக்டாக பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye, have a great day.